Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஸோ இந்த வாரம் வந்து ப்ரெடிக்ஷன்ஸில் என்னென்னலாம் வரப்போகுது, நிறைய விஷயங்கள் ஐயா சொல்கிறது காத்துக்கிட்டு இருக்காரு. ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கோடான கொடியர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றார்?
சார், நிறைய நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் அப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து கொண்டு இருக்கிறது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் மழைப்பொழிவுகள் நார்த் சைடில் இந்த மாதிரி இருக்கும் நீங்கள். ஸோ லாஸ்ட் டைம் நீங்கள் வந்து இந்த தெலுங்கானா இந்த சைடில் நல்ல மழை இருக்கும். ஸோ நான் ரீசெண்டாக போயிருந்தேன் அந்த பக்கம் பயங்கர சரியான மழை சார். மூணு நாள் நல்ல ரெயின் அந்த இடத்துல.
ஹைதராபாத்
நீங்கள் ஒன்று இந்த பக்கம் இருக்கும், இல்லைன்னா அந்த பக்கம் போய்டும். நீங்கள் கரெக்டாக அந்த டேட் அந்த இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நல்ல மழை சார். சனிக்கிழமை தான் கொஞ்சம் டவுன் ஆச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ வரக்கூடிய இந்த நாட்களில் எப்படி இருக்கும் சார்?
ஆந்திராவில் அடுத்த வாரத்தில் இன்னும் பெரிய மழை இருக்குது. ஸோ ஒரு பெரிய மழை அவங்க பார்க்க போகிறாங்க, எதிர்பார்க்காத அந்த மழை ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதே நேரத்தில் இங்கே சென்னையில் இரவில் மழை இருக்கும், ரெண்டு நாள் தொடர்ந்து இருக்கும். ஒரு தண்ணி நிறைய ரொம்ப தண்ணி ஓடுற அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைமையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் அலைகள் ரெண்டு இடத்துலையும் ரெண்டு கடல் அலையும் ரெண்டு இடத்துலையுமே வந்து சீற்றங்கள் ஏற்படும். அந்த கடல் அலைகள் அதிகமான சீற்றங்கள் ஏற்படுறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ஒரு முக்கிய மந்திரி ஒரு முக்கிய மந்திரி பிரச்சனையாக போகிறார். அவர் பிரச்சனையாகி ஒளியறதோ இல்லை ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுறதையோ பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இன்னும் சில ப சில குழப்பங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நடிகன் சில பிரச்சனைகளாக இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு அதுலேருந்து சில குழப்பங்கள் வர்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். பங்கு சந்தை ஒரு பெரிய குழப்பமாகுது, ரொம்ப டவுன் ஆகுது. அது ஒரு குழப்பமாகுது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தங்க வெள்ளி இன்னும் ஏறும், இன்னொரு மூணு நாள் இன்னும் ஏறிட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் குறையும். ஆனால் எதிர்பார்க்காத அளவுக்கு தங்க வெள்ளி போக போகுது. ஒரு முக்கிய மாநிலத்தில் ஒரு பிரச்சனை எழும்பும், அதில் ஒரு நடிகன் குழப்பத்தினால இன்னும் அது பெரிய பிரச்சனையாகும். அமெரிக்கா வளாகத்தில் இன்னொன்று ஒரு பிரச்சனை நடக்க போகுது, அங்கே ஒரு பெரிய குழப்பம் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ஒரு முக்கிய புள்ளிக்கு ஒரு முக்கியமான ஆளுக்கு உயிர் ஆபத்து இருக்குது. ஒரு பெரும் தலைவராக இருக்கலாம், இல்லை உலகத்தில் பெரிய தலைவராக இருக்கலாம், அவருக்கே ஒரு ஆபத்து இருக்குது. இந்த ரெண்டு வாரத்தில் சென்னையில் மக்கள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் உருவாக போகுது. ஒரு சின்ன குழப்பம் வரதையே பார்க்க போகிறோம். ஒரு ஆலயத்தில் ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட போது, அதையும் பார்க்கணும். வானவையில் ஒரு கிரகத்தோடு இன்னொரு கிரகம் ஒட்டின்னு போகிறத பார்க்க போகிறோம். அதில் சந்திரனும் கொஞ்சம் மறைவு ஸ்தானத்தை ஏற்படுத்தும். ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் சூடு, மிகப்பெரிய சூடு ஏற்படும். வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ ரெண்டுமே ஒரு பக்கம் நடக்கும்.
இந்த பத்து வயசுல பதினாறு வயசுக்குள்ளே ஒரு நோய் ஏற்படுது. ஸோ இந்த நோய் வந்து வரக்கூடிய நோய் இந்த பசங்களை ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. பசங்களை பத்திரமா பார்த்துங்க. வெளி உணவெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு சாப்பாடு வழியாக பாருங்கள். எதனா தொற்று ஏற்பட்டால் பசங்களை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது நல்லது. சில நோய் ஆனால் சுகாதாரம் மேன்மைப்படுத்தி நல்லாக்கிடும். இந்த ரெண்டு மாதம் வருது. எல்லையில் எதிர்பார்க்காத ஒரு பதட்டம் ஏற்படும். தமிழ்நாடு இன்னொன்று மாநிலத்துக்கும் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இதை தவிர்த்து இன்னொரு நடிகருக்கு பிரச்சனை ஆகும். ஒரு முக்கிய நடிகர் மருத்துவத்துக்கு போவார். வெளிநாட்டில் மூணு இடத்துல பெரிய மழைகள் ஏற்படும். அது யூரோப்பு இல்லைன்னா லண்டன். ஒரு மிகப்பெரிய மழை வர்றதை அந்த கண்ட்ரியில் பார்க்க போகிறோம். ஒரு வெள்ளையங்கட்டியில் ஒரு என்ன பிரச்சனை ஏற்பட போகுது, மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். இந்த ஐடி ஃபீல்டு வந்து ஷட் டவுன் ஆகுது. ரெண்டு கம்பெனி மூடுறதுக்கோ இல்லை ரெண்டு கம்பெனிலேருந்து ஆளுங்களை அனுப்புறதுக்கோ அதிகமாகுது. ஏற்கனவே அனுப்பிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அதிகமான ஆட்கள் வெளியேறதை நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்காலே அதனால பிரச்சனை ஏற்படும். அது இந்த பர்டிகுலராக இந்த ரெண்டு மாதம் பெரிய குழப்பம். ஏற்கனவே நான் சொன்னேன், செப்டம்பர் ஆரம்பிச்சது, சாரி அக்டோபர் ஆரம்பிச்சது இந்த ப்ராப்ளம் வந்துடும்.
அக்டோபர்.
மிகப்பெரிய மலை சரிவுகள் இருக்குது. ரொம்ப உஷாராக இருக்கும். சில இடத்துல மழை இருக்கிற இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. இந்த வாட்டி தேனி கம்பத்தில் கூட மழை அதிகமாக இருக்கும், சாரல் அதிகமாக இருக்கும். அதனால் அங்கேயே மக்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. சென்னையில் கடலோர பகுதியில் மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒரு குழப்பம் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ஒரு முக்கிய கல்வி நிறுவனம் அது ஒரு பிரச்சனையாகும், அது ஒரு குழப்பத்தை ஆகிறத பார்க்க போகிறோம். ஒன்று இருக்குது, அடுத்த வாரம் நான் எடுத்து சொல்கிறேன்.
ஆ சார், நீங்கள் அந்த நிகழ்வுகள் எல்லாம் சொல்லும்போது ஒவ்வொன்றா நடந்தது. கடந்த இதில் வந்து சொல்லியிருந்தீங்க, ஒரு நடிகருக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு.
ஏற்படுறதுக்கு பார்ப்போம், அது வழி கிடைக்கும்.
ஸோ மீண்டும் வந்து நிறைய நடிகர்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லியிருக்கீங்க. சார், இப்போ இந்த இந்த பொருளாதார நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கோல்டு வந்து ஏறுமுகமாகவே இருக்குது.
வா,
ஸோ இது எப்படி சார் மக்களோட நிலை எப்படி இருக்கும்?
இனிமேல் வாங்க முடியாது. ஒன்றும் ஐபிக்காக தான் போவோம். இது ரொம்ப வேறு மாதிரியாக எடுத்துன்னு போகிறாங்க. இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறமா தான் வழி தெரியும். வெயிட் பண்ணுங்க.
அது வரையும் வெயிட் பண்ணி தான் சார். அதே மாதிரி இந்த சின்ன சின்ன இந்த ஒரு சின்ன சின்ன லெவலில் வந்து இந்த ஷேர்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் ஒரு முதலீடு பண்ணுறது, இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு எப்படி இருக்கும்?
சின்ன சின்னது பண்ணுங்க, ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஷேர்ஸே இப்போ சரி இல்லை. சில குழப்பங்கள், அமெரிக்காவோட சில குழப்பங்கள் டேக்ஸ்னால மாறி மாறி இருக்கும். பதினொன்றாம் மாதம் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் பிப்ரவரி மாதத்துலேருந்து நல்லா செய்யுங்க. இப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நானே இந்த மாதம் சொன்னேன், ஆனால் திரும்ப ரீடிங்கில் இந்த மாதம் சரியில்லைன்னு வருது, கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிறேன்.
ஓகே சார். அதே மாதிரி நீங்கள் அந்த நீங்கள் சில்வர் சொன்னீங்க ஒன் சிக்ஸ்டி தாண்டும்னு, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
போயிடுச்சு.
ஒன் டுவெண்ட்டி ஒன்லேருந்து சர்ருன்னு அந்த நாற்பத்தி நூறு ஏறிடுச்சு, டமாலில் ஏறிடுச்சு சார்.
நூ நாற்பது நாற்பதாயிரரூவா ஏறி இருக்குது.
அதே மாதிரி கோல்டும் டுவெல் தௌசண்ட் வரும் நம்ம ஆணித்தரமாக தொடர்ந்து ஒரு மூணு மாத பதிவுகளில் நீங்கள் ரீடிங்கில் தான் வந்தது. அதையும் தாண்டி போயிட்டுருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த க்ரூடு இந்த மாதிரி சில ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் பண்ணுற பொருளாதார நிலைகள்லாம் அந்த பங்கு சந்தைகள்லாம் எப்படி இருக்கும் சார்?
இப்போ இங்கே ஜிஎஸ்டி குறைச்சதுனால ஏற்றுமதி செய்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால் நல்ல வழி கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் குறைப்பாங்க, நல்லபடியாகும்.
இப்போ கொஞ்சம் கணிசமாக வந்து நிறைய இடங்கள்ல வந்து விலைகள் வந்து குறைஞ்சிருக்கு செப்டம்பர் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம். இப்போ அதே மாதிரி சார், இப்போ இந்த சின்ன சின்ன இந்த காயின்ஸு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பெருசாலாம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, சின்னதாக தான் பண்ணுங்க அப்படின்னீங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த கோல்டு விலை இவ்வளோ ஏறும்போது வந்து மக்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு ப்ரெஷர் வரும்?
நம்ம வழியே திருமண நேரத்தை தான் அது இப்போ மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துடும். எல்லாமே வெள்ளி ஆபரணங்கள், வெள்ளியில் வரக்கூடிய டிசைன் இதெல்லாம் வாங்குறது நல்லது.
நிறைய இந்த சில்வர் கோல்டு அந்த மாதிரி நிறைய, அதனால தான் கோல்டு இந்த சில்வரும் ஏறிட்டு இருக்கு போல இருக்குது.
நம்ம வாங்குறது ஏறிட்டு இருக்குது.
அதனால் சார் அதே மாதிரி இப்போ இப்போ பக்கத்து நாட்டில் லாஸ்ட் டைம் கேட்டிருந்தோம், இந்த இலங்கை இந்த அப்புறம் மலேசியா சிங்கப்பூர் பகுதிகளில் வந்து என்ன மாதிரி நிலை வரும் அப்படின்னு கேட்டிருந்தோம். அதை நிறைய பேர் நல்ல விஷயங்கள் சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னாங்க, எதிர்பார்ப்பு. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற நாடு எங்கள் நாடு சகோதர நாடு தான் பாண்டிச்சேரி எங்கேயோ இருக்க மாதிரி கேட்டு பாண்டிச்சேரியிலோட பொருளாதார நிலையெல்லாம் சரியில்லைங்களா, அங்கே இருக்கிற ஒரு நேயர் வந்து கேட்டிருந்தாரு, எப்படி இருக்கும் அங்கே வேலை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கும்னு கேட்குறாரு.
இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் மாற்றம் வரும். அங்கே தொழில் சாதனங்கள் இன்னும் புதுசாக எடுத்துன்னு வரணும். அந்த புது சாதனங்களை இப்போ முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கான வழிகளை ஒரு சொல்ல நல்லா.
சார், சென்னை போல் இன்னொரு புதிய நகரம் வந்து உருவாகும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நிறைய ஸ்மார்ட் சிட்டிஸ் வரும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க ஒரு ஒன்று வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து நிறைய இடங்கள் திட்டங்கள்லாம் சொல்கிறாங்க சார், அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறு சார்?
அவுட்ரு பூந்தமல்லி, அதே நேரத்தில் செங்கல்பட்டு, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் பயங்கர டெவலப்மெண்ட் ஆகும். எதிர்பார்க்காத வழிகள், விலையும் ஏறும், நல்ல டெவலப்மெண்ட் வரும் அப்படின்றத சொல்கிறேன்.
சார் இப்போ நம்ம மழைக்காலம் நோக்கி ரொம்ப நெருங்கிட்டு இருக்கோம் சார். ஸோ நவம்பர் டிசம்பர் எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பாக இந்த மாதம் முழுதுமே விட்டு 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 மழைகள் வந்திருக்கும், மாதம் முழுதுமே. ஆனால் பதினெட்டு நவம்பர் பதினெட்டு இருபத்தி நாலுக்குள்ளே, ஸோ அந்த மந்த்து ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கலாம், இல்லை பதினெட்டு இருபத்தி நாலுக்குள்ளே பெரிய மழை இருக்குது. சென்னை வரும், தமிழ்நாடு ஃபுல்லாக மழை இருக்குது. அப்படி மீறினா டிசம்பர் ஏழாம் தேதிக்குள்ளே மழை பெருசாக இருக்குது.
பெருசாக இருக்குது.
இந்த தடவை வானிலை ஆராய்ச்சி எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி செயல் பண்ணிடுவாங்க.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ நிறைய அந்த கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், அதாவது வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், ஒரு பிஎஃப் பணமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு முதலீடு பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் பணம் வராமல் வேலைகள் கிடைக்காம போஸ்டிங் கிடைக்காம இந்த மாதிரி சூழல் இருக்க இடங்கள்லாம் வந்து எப்படி மாறும் சார்?
கொஞ்சம் பொறுமையாக, ஆனால் டிசம்பர்லேருந்து நல்ல வழி
ஏன்னா கிட்ட நெரு எலெக்ஷன் நெருங்கிறதுனால எல்லாரும் பயத்தில் இருக்காங்க.
நெருங்கினால எலெக்ஷனால பயப்படுறாங்க. டிசம்பருக்குள்ளே எல்லாம் வழி பண்ணிடுவாங்க நல்லா.
சில இடங்கள் இந்த இடம்காக பட்டா வாங்குறதுக்காகவோ இல்லை இந்த பிஎஃப் வாங்குறதுக்காகவோ.
இனிமேல் தடை இல்லை, அவங்க போட்ட ரூல் எல்லாமே அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க, நல்லபடியாக இருக்கும்.
சார் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிய போகுது சார். இந்த வேலை வாய்ப்புகள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு எந்த அளவுக்கு க்ரோத் இருக்கும் சார் இந்தியாவில்?
படிப்பை மாற்றணும், நாடு மாற்றணும், இதெல்லாம் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.
ம். படிப்பையும் மாற்றணும், நாட்டையும் மாற்றணும்
ஆமாம், படிப்புன்றது எஜுகேஷன், வேறு எஜுகேஷன் போயிடணும். ஐடின்றது ரொம்ப போகக்கூடாது. ஏஐ, இன்டெலிஜென்ஸ், அப்புறமா வந்து சாட் ஜிடிபி அதில் இருக்கக்கூடியது இன்னும் அட்வான்ஸ் டெக்னாலஜி என்ன வருது அதில் போகணும். மருத்துவத்தில் கூட அட்வான்ஸ் டெக்னாலஜி வரதில் போங்க. அதே நேரத்தில் கண்ட்ரிலாம் மாற்றிக்க, அமெரிக்காலே படிக்கணும்னு போக வேணாம், கனடா போங்க, நம்ம இது இருக்கக்கூடிய லண்டன் போங்க, இல்லை ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, ஜெர்மனிலாம் ஆஃபர் பண்ணுறாங்க, ஆஸ்திரேலியா போங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
ஏற்படும். ஸோ இப்போ உலக வல்லரசு நாடுகள்லாம் வந்து அங்கே இருக்கவங்களே அங்கேயே வேலை செஞ்சு நிறைய விஷயங்கள் பண்ணுறதுனால நல்ல க்ரோத் இருக்குது அப்படின்னு. நம்ம தான் இங்கேருந்து அங்கே போயிட்டு எல்லாமே எல்லா டேலண்டட் பாய்ஸ் எல்லாருமே எல்லாருமே அங்கே தான் போகிறாங்க. ஸோ இந்திய வளர்ச்சிக்கு எப்போ வந்து ஒரு பெரிய வளர்ச்சியாக இருக்கும்?
கரெக்டாக மூணு வருஷத்தில் இங்கேயே வளர்ச்சி ஆகிடும் ஆகிடும்.
இங்கே நிறைய பிஸ்னஸ் எல்லாமே இந்த இப்போ எல்லா நிறைய இடங்கள் இந்த கூரை கொட்டாய்கள், அதுக்கப்புறம் சின்ன சின்ன வீடுகள், அதாவது எல்லாருமே ஒரு லோ லெவல்லே இருக்கவங்களாம் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு ஓரளவுக்கு பணப்புழக்கம் எப்போ வரும் சார்?
கரெக்டாக மூன்று வருஷம். அது இல்லாமல் அடுத்த வருஷத்துலேருந்து இன்னும் ஜிஎஸ்டி குறைப்பாங்க. இன்னும் குறைக்க சொல்ல பணம் புழக்கங்கள் அதிகமாகும்.
ம். ஸோ ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி நிலையை நோக்கி போகும். ஸோ அதே மாதிரி இப்போ உலக நாடுகள் வந்து திடீர்னு பார்த்தா வார் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போது இவர் ட்ரம்ப் ஒரு பிரச்சனை கொடுக்குறாரு, இப்போ அதே மாதிரி ரஷ்யாவும் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, உக்ரைனும் ஒரு பக்கம் இதுவாக இருக்குது. இன்னும் போர்கள் வர்றதுக்கான சூழல்கள் இருக்கா?
கண்டிப்பாக நீடிக்கக்கூடாது. மக்கள் ரொம்ப ஏழ்மை தரமாக போயிடும், வருமானங்கள் வர குறையும், இந்த தங்கம்லாம் வாங்க முடியாது. அது இல்லாமல் பணங்கள் எக்கனாமிக் ரொம்ப ப்ராப்ளம் வரதுக்கு ஏற்பாடாக இருக்குது. ஸோ இதை குறைக்கணும். டிசம்பர் மாதம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க, அதுக்குள்ளேயே ஒரு நடக்காது. நடந்தால் தான் உண்டு, இல்லைன்னா இந்த போர்க்களங்கள் ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
அதெல்லாம் இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒரு புதிய நகரம் இல்லை ஒரு புதிய ஒரு ஜீன் உருவாகும் அப்படின்னீங்க, அது என்ன மாதிரியான இதுவாக இருக்கும்?
ரெண்டு மாதம் பொறுங்க தெரியும்.
இரண்டு மாதத்துக்கு அப்புறம் இல்லை ஒரு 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 மேலே வேற்று கிரக வாசிகள்லாம் இங்கே வரன்றாங்க அந்த மாதிரி.
ஒரு உயிரணுக்கள்லேருந்து புது உயிரணுக்கள் உருவாகக்கூடியதாக ஜீன் சொல்லுவாங்க. ஜீன் ஒன்று உருவாகுது, அந்த உயிரணு உருவாகக்கூடிய நிலைமையை பார்க்க போகிறோம். அது அணு என்னன்றதே தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அதே மாதிரி இப்போ நிறைய இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் இந்த மாதிரி நிறைய மதங்கள் இருக்குது. அதே மாதிரி புதிய மதங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பதிவில் சொல்லியிருந்தீங்க. அது எவ்வளோ நாட்கள் ஆகும்
இன்னும் முப்பது வருஷம் இருக்குது அதுக்கான வழி.
முழுமையாக வர்றதுக்கான வழி?
மொழியில் அப்போ தான் ஆரம்பிக்கும்.
அப்போ தான் ஆரம்பிக்குமே. Okay sir. Sir அதே மாதிரி வந்து இப்போ மக்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த வழிபாட்டு முறைகள் இந்த மாதிரி வந்து இப்போ நிறைய பேர் வந்து கோவில் போக ஆரம்பிச்சு, எல்லா கோவில்லையும் வந்து க்ரௌட்லாம் இருக்குது. சில பேர் என்ன சொன்னால் ஒரு மூன்று நாட்களில் இருள் முழுகும், இந்த மாதிரி சில சோடைகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி நிறைய வழிபாட்டு நோக்கி போகும்போது உலகம் வந்து அந்த அழிவை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது திரே சத்தியுகத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த கலியுகம் முடிய ஒரு தருணமாக இருக்கும் அப்படின்னு அச்சம் உண்டா, அந்த மாதிரி இருக்குங்களா?
நம்ம கலியுகத்தில் தான் இருக்கோம். உலகம் அழிகிற பாதையில் தான் இருக்கும். உலகம்னா உலகம் அழியாது, பூமி என்னைக்கு அழியாது. அங்கங்கே அழிஞ்சு அங்கேயே விழுந்துடுமே தவிர அது உருவாகின்னு தான் இருக்குமே தவிர அது அழியாது. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய நிலமையில மக்கள் ஜனங்கள் வழிகள் பிரச்சனைகள் ஏற்படும். இதெல்லாம் வந்து பேரழிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இருபத்தொம்போது வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மக்கள் போகிறது, ட்ராவல் ஆகிறது, ஒரு இடத்துக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக யோசித்து மழை கிழ இருக்கா இல்லை ப்ராப்ளங்கள் இருக்கா பார்த்துட்டு போகிறது நல்லது. நிறைய இந்த என்ன சொல்லுவாங்க, சண்டால ராகுனாவே உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா இந்த நாற்பது பேர் இறந்தாங்க.
திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத ஒரு இன்சிடென்ட்.
அதே மாதிரி ஒவ்வொரு எதிர்பார்க்காதல இருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய இப்போ கூட இது பாம்பேயில் பத்து பேர் இறந்துட்டாங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று இடத்துல பத்து பேர் இப்போ இடத்துல இறந்துட்டாங்க, ஹார்பரில் இறந்தாங்க.
ஆமாம், சென்னையில் ஹார்பரில் கூட திடீர்னு அந்த இது சரிந்தது.
இப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறப்போ நம்ம தப்பிச்சிக்கூடிய நிலைமையை பார்த்துக்கணும். புரியுதா? நிறைய சுற்றுறது, நிறைய இது பண்ணுறது, ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் சுற்றக்கூடாது. பசங்க கூட, சின்ன பசங்க கூட ரொம்ப தூரம் சுற்றாதீங்க. உயிர் இழந்துட்டா அப்பா அம்மா காப்பாற்ற முடியாது. நம்ம அப்பா அம்மா காப்பாற்றணும், பிள்ளைகள் இருந்து அப்பா அம்மா காப்பாற்றணும். புரியுதுங்களா? அப்பா அம்மா பிள்ளைகளை காப்பாற்றக்கூடிய நிலைமை சூழ்நிலையை ஏற்படுத்திக்க வேணாம்.
கண்டிப்பாக
எல்லோரும் ஒரு ஸ்டேஜ் வந்துன்னா, ஒரு டைம் வந்துன்னா போங்க வீட்டுக்கு, வீட்டுக்கு போய் படுத்துக்கிறது. புரியுதானே? ஒரு பத்து மணிக்கு மேலே வேணாம், ஒரு எட்டு மணிக்கு மேலே வேணாம். அப்படி தான் நம்ம இருக்கணும்.
இருக்கணும்.
அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் எல்லாமே நம்ம ஃபோன்லேயே பேசிக்கலாம்.
ம்
ஸோ சூழ்நிலைகளை பார்த்து, மழை வர சூழ்நிலைகளை பார்த்து எல்லாத்தையும் எதை எதை கரெக்ட் பண்ணிக்கணுமோ நீங்கள் கரெக்ட் பண்ணிங்கன்னா வாழ்நாள் வாழ்கிறதுக்கான வழிகள் வரும்ன்றதை நான் சொல்கிறேன்.
நிச்சயமாக சார். சார் அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த அரசியல் களங்கள் வந்து நிறைய அடுத்தடுத்து குழப்பங்கள் நீடிக்கும், நீங்கள் இங்கே இருக்கோம் அங்கே போவாங்க அங்கே இருக்கீங்கன்னு இப்போ அந்த மாதிரி தான் வித்தியாசமான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது எங்கே போய் எந்த இடத்துல நிற்கும் சார்?
இந்த கரெக்டாக பதினெட்டாம் தேதி, அக்டோபர் பதினெட்டாம் தேதி நிறைய பேர் மாறுவாங்க. நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதை பார்க்கணும்.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி இந்த உலக தலைவர்கள் பழைய வரலாறுல இப்போ கலைஞர் எடுத்துக்கிட்டா அவங்க வந்து கடகராசி கடகலக்கணம் இந்த மாதிரி சொல்கிறாங்க, நேரு இந்த மாதிரி அண்ணா இந்த மாதிரி எம்ஜிஆர் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அதே மாதிரி வந்து இப்போ விஜய்க்கும் வந்து கடகராசி கடகலக்கணம்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து அந்த மாதிரி ராசி கொண்டு திடீர்னு சும்மா இருக்கும். மன்மோகன் சிங்கும் அந்த மாதிரி தான் இருந்தாராம். அவருக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்தாருங்களாம். திடீர்னு ஒரு ட்ராக்ல வந்து அவர் டக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஒரு பொசிஷனில் வந்து ஒரு பாரத பிரதமராக வந்து நின்னார். அதே மாதிரி இப்போ இப்போ இந்த அரசியல் களத்தில் எதிர்பாராத விதமாக நடிகராக இருந்தவர் திடீர்னு அரசியல் கட்சி ஆரம்பித்து டா டக்குன்னு வந்து இந்த மாதிரி ஆட்சி பிடிக்கணும் அந்த மாதிரிலாம் வராங்க. இது வந்து அது எப்படி சார் அந்த கடகராசி கடகலக்கணத்துக்கு என்ன அந்த அம்சம் இருக்குது சார்?
இப்போ கலைஞர் எடுத்தீங்கன்னா பிடிச்ச பிடி பிடிமானம். அந்த பிடிமானன்றது கரெக்டாக பண்ணினே வருவார். பொறுமை எல்லாத்திலும் வழி பண்ணக்கூடிய நிலைமை, காத்திருந்து வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையாக இருந்தது அந்த கடகராசி. புரியுதானே? எதுலேயும் பொறுமை வேணும். அந்த பொறுமை இருந்ததை காத்திருந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய நிலைமை.
நிச்சயமா.
உலக அளவில் அவங்கள பேசு திறனோ இல்லை நடிப்பு திறனோ அந்த கடகத்துக்கு மட்டும் உலக அளவில் போகக்கூடிய தன்மை அந்த ராசிக்கு நாதனுக்கு உண்டு. ஸோ அந்த ராசிநாதனில் இந்த மூணு ராசிக்குமே மூணு நட்சத்திரத்துக்குமே உண்டு.
ம்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம். பூச நட்சத்திரம் போல் உலகத்திலே கிடையாது.
ம்.
ஸோ பூச நட்சத்திரத்தில் சாப்பாடு கொடுக்க வைப்பாங்க, பூச நட்சத்திரத்தில் தான் வழி பண்ணுவாங்க.
ம்.
தைப்பூசம் நம்ம கும்பிட்றோம்.
கண்டிப்பா.
புரியுது? ராமலிங்க அடிகளார் ஒரு பூசத்தை உருவாக்குனார். அந்த பூசம் தான் கடகராசி தான்.
உருவாக்குறது. ம்.
ஸோ உலகம் ஃபுல்லாக அந்த இது போச்சு. அந்த டைமில் ராமலிங்கடிகளாரோட அந்த உணவு ப பழக்க வழக்கங்கள், அன்னதான உணவுகள் ஆல் இந்தியா லெவலில் அது தெரிய ஆரம்பிச்சது.
கண்டிப்பாக. ம்.
அந்த மாதிரியா ஒரு பழக்கங்கள் இது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம். ம்.
இது வந்து நல்ல வழிமுறையில் பண்ணணுன்றேன். புரியுதா எனக்கு?
ம்.
எதாக இருந்தாலும் நல்ல வழிமுறையில் பண்ணுங்க.
ம்.
யாருக்கும் வந்து டிலே பண்ணாதீங்க, யாருக்கும் இது பண்ணாதீங்க. ஒரு நல்ல வழிமுறையில் பண்ணி அவங்க உணவுகள் இப்போ அந்த காலத்தில் உடம்பு தாங்குச்சு, இந்த காலத்தில் பசங்களோட உடம்பு சின்ன பசங்களோட உடம்பு தாங்காது.
உடம்பு தாங்க.
புரியுதா எனக்கு? ஒரு த்ரீ ஹவர்ஸ் நம்ம சாப்பிட்லனாவே நம்மளால் முடியாது.
ம்.
அப்படி இருக்க சில சுகர் வரவங்களாம் என்ன மாதிரி பொசிஷன், கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது.
கண்டிப்பா. அதே மாதிரி அந்த கடகராசின்னு அது சந்திரனோட வீடு, அதனால அந்த பிரகாசம் இருக்குமா, அதனாலங்களா?
அதான் குரு வீட்டில் சந்திரன், குரு உச்சம் பெற வீட்டில் புரியுதா எனக்கு?
ஓ! Okay, okay.
சந்திரன் இருக்கிறதுனால தான் இந்த இது புரியுதா, வேறு ஒன்றுமே கிடையாது.
இதெல்லாம் இருக்கு. ஸோ அதுக்கான
ரெண்டுமே பிரகாசமாக இருக்கக்கூடிய நிலமான்றதான் சொல்லுவாங்க.
ஸோ அது அது பர்சனல் ஜா
இன்னும் இயல்பாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்க்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். கடகம் வந்து எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும்.
ம். ம்.
அதுதான் ஒன்று
ம். ஒரு கோடியில ஒருத்தருக்கு அந்த பவர்ஃபுல்லான ஜாதகனா இருக்கு.
பவர் வரும். இது எல்லாருக்கும் சொல்ல முடியாது.
ம்.
ஒரு ஆளுக்கு பேக்கிங் பவர்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த பேக்கிங் பவர் இறைவனோட வழி வந்ததுன்னா அவங்கள எங்கே வேணாலும் எடுத்து.
ம்.
அதே நம்ம மகா நட்சத்திரம் அம்மா வந்து உட்காந்தாங்க, ஜெயலலிதா அம்மா.
கண்டிப்பா. கண்டி ஆமா.
அந்த அம்மா உட்கார சொல்ல எவ்வளோ பெரிய பொசிஷன், ஒரு அயன் போல். அதெல்லாம் யாராலையுமே இது பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அந்த அந்த போல்ட்னஸ் யாருமே செய்ய முடியக்கூடிய ஒரு தன்மை, எதாக இருந்தாலும் ஒரு டெசிஷன் எடுத்து கரெக்டாக செய்யக்கூடிய தன்மை அந்த அம்மாவுக்கு இருக்குது.
ஆமா. ம். செய்யக்கூடியது.
அது மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கக்கூடியவங்க.
அதே மாதிரி பிரதமருக்கும் இந்த மாதிரி விருச்சிக ராசி விருச்சிகலாம், அதுவும் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம்.
விருச்சிக ராசின்றது செவ்வாய் ஆட்சி போடுவான்.
ம். ம்.
செவ்வாயோட பலம் இருக்குன்னா எல்லாத்தையும் ஆள முடியும்.
will power ஜாஸ்தி, எல்லாமே எதையும் ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
Will power
சரிங்க சார், நிறைய ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இன்னும் பேசணும். அக்டோபர் மாதம் பிறந்துருச்சு, ராசி பலனுக்காக எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க.
கொடுக்குறேன், ரெண்டு நாளில் கொடுக்குறேன்
ஒரு ரெண்டு மூணு நாளில் நீங்கள் நேரம் ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார்.
கண்டிப்பாக.
மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். metro peep நாயகர்களும் கோடான கோடி ரசிகளும் இன்னும் நிறைய இருக்காக சொல்வார். வணக்கம்.
வணக்கம்.